Welcome to Subash Timber Industries. நாம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா சென்னையில் குரோம்பேட்டில் தான் டெலிவரி பண்ண வந்திருக்கோம். இப்போ இவங்களுக்கு என்னென்னா ஒரே ஒரு கட்டில் மட்டும் தான் டெலிவரி பண்ணியிருக்கோம், பண்ண வந்திருக்கோம். என்னென்னா நம்ம வந்து நாகர்கோயிலேருந்து எல்லா இடத்துக்கும் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். முக்கியமாக நம்ம சென்னை பொறுத்தவரை எல்லா மேக்ஸிமம் நமக்கு வந்து மந்த்லி வந்து 2 டைம்ஸ் வந்து சென்னைக்கு டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சென்னைக்கு டெலிவரி பண்ணுறத ப்ராடக்ட்டை பார்க்கலாம். ஒரு 5 feet cot full and full customise பண்ண கார்டு தான் நம்ம டெலிவரி பண்ண வந்திருக்கோம். மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இந்த டெலிவரி டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாமே டெலிவரி பண்ணுறத இந்த வீடியோ ஃபுல்லாக
இப்போ ஃபஸ்ட்டு டெலிவரி பண்ணியாச்சு. இவங்களோட கஸ்டமைசேஷன் என்னென்னா, இவங்களுக்கு வந்து பேஸ் ஹைட் நம்ம நார்மலாக வந்து 15 இன்ச்சு போடுவோம். இது வந்து இப்போ 18 இன்ச்சு போட்டுருவோம். ஹைட்டு கொஞ்சம் மேலே ஏற்றிருக்கோம். அதுக்கு என்னென்னா எட்ஜஸ் எல்லாம் ஷார்ப்பாக இருக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டாங்க. அடுத்தது பேக்லேயும் அதே மாதிரி தான். பேக்லேயும் வந்து ஃபுல்லாக உட்காரக்கூடியதான் வந்து நமக்கு பேஸ் அந்த ஹைட்டும் ரெண்டும் லெவலாக இருக்குன்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் நீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் மேட் ஃபினிஷில் ஃபுல் அண்ட் ஃபுல் பெனின் டீக்லேயே போட்டு கொடுத்துருக்குறோம். நீங்கள் அந்த நமக்கு எப்படி சொல்ல கிரெயின்ஸு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கஸ்டமைசேஷன்னா இன்னொரு விஷயம்னா அவங்க பேக் பெயின் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அது வந்து ஃப்ரண்டில் இந்த 4 இன்ச்சு இதில் ஃப்ரண்ட்லேயே எல்லாம் சேஃப் எப்படி இருக்குன்னா மட்டமாக இருக்கிற மாதிரி அப்படி அந்த இதுவும் பண்ணி கொடுத்துட்ருவோம். பாருங்கள், நல்லாயிருக்கும். கஸ்டமர் எல்லாருமே நீங்கள் நம்பி வாங்கலாம். எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம் தமிழ்நாட்டில்.
இப்போ எங்கே இருக்கிறேன்னா அயனாவரத்தில் வந்து நம்ம ஒரு கஸ்டமர் வந்து நம்ம சென்னையிலேருந்து நாகர்கோயிலுக்கு வந்து பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சோஃபா செட்டும் கட்டலாம். இப்போ அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ என்ன கஸ்டமரோட ரிவ்யூ, அவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கா இல்லையான்னு அவங்கள்ட்ட கேட்டுடலாம் வாங்க. வணக்கண்ணா, உங்கள் நேம் என்னண்ணா?
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நேம் சொல்லிடுங்க.
என் பேர் குளிர்ந்த ராஜா. நான் வந்துட்டு இப்போ கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன். நாங்கள் இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு ஒரு ஃபர்னிச்சர் பார்க்கணும்ட்டு யூடியூப்பை பார்த்தோம். அதில் அந்த சுபாஷ் Timber Industries அந்த இதை பார்த்ததில் அதில் எங்களுக்கு நிறைய அவருடைய ரிவ்யூலாம் பார்க்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
Subash Timber Industries.
குவாலிட்டி ஆஃப் ப்ராடக்ட்டும் ரொம்ப நல்ல விதமாக இருந்தது. சரி, நாம் ஏன் அங்கே போய் ஒரு இது பார்த்து செய்யலாமே, எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு ஒரு ஐடியா இருந்தது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இதை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் இப்போ திருவனந்தபுரம் ஒரு பர்சனல் ஒர்க்காக நாங்கள் போயிருந்தோம். அப்போம்போது பக்கத்துலேயே அந்த நாகர்கோயில் அந்த இடத்துல தான் இந்த சுபா டிம்பர்ஸு மேனுஃபேக்சரிங் கம்பெனி அந்த இதை பார்த்தோம். நேராக ஸ்பாட்டுக்கு நேராக போய் பார்த்ததில் அவங்க வந்துட்டு அங்கே வீட்டிலே வச்சு அவங்க மரத்தை அறுத்து நீட்டாக சீசனிங்லாம் பண்ணி பக்காவாக பண்ணுறதை நான் பார்த்தேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. நாங்களே ஒரு மாடல் கொடுத்தோம். எங்களுக்கு இந்த மாடலில் உங்களால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கொடுத்தோம். நான் கொஞ்சம் டவுட் பட்டு தான் கொடுத்தேன். இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, இவங்க பண்ணுற வீடியோஸ்லாம் பார்த்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுனால கண்டிப்பாக அவங்க செய்வாங்கன்னு நினச்சி அந்த மாடலை கொடுத்தேன். பட் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து இறங்குச்சு. இடையில வந்துட்டு வீடியோ 2-3 வீடியோ எனக்கு அனுப்பிச்சாங்க. அவங்க செஞ்சிட்ருக்கிற பொருளை டீ கூட்டில் எப்படி பண்ணுறாங்க என்னங்கிறதெல்லாம் எனக்கு அப்பப்போ வீடியோ அனுப்பிச்சாங்க. அதையும் நாங்கள் அந்த மாடலோட மெர்ஜ் பண்ணி பார்க்கும் பொழுது கரெக்டாக வந்திருந்தது. ஸோ இப்போ வீட்டில் இன்றைக்கி வந்து குறிப்பிட்ட டயத்துக்கு கரெக்டாக வந்து சேர்த்துட்டாங்க. ஒரு மாதம் சொன்னாங்க, ஒரு மாதம் கரெக்டாக வந்து வீட்டுக்கே வந்து சேர்ந்துருச்சு. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. Quality of work super. வுட்டும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. Thank you.
நீங்கள் இப்போ சார் பேசுனே பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம எதுவுமே கேட்கல, அவங்களுக்கு மனசுல இருந்து அப்படியே சொல்லிட்டாங்க உங்கள்கிட்ட ஓப்பன் ஆட்டு. அதனால் எந்த கஸ்டமர் நம்ம தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலுமே நீங்கள் நம்பிக்கை நம்ம நீங்கள் நேரடியாக வந்தும் பார்க்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கொடுத்தாலும் கண்டிப்பாக நம்பிக்கையாக நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். Thank you.